அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு சகோதரர் நம்முடைய வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார் தஹஜத் தொழுகை நஃபீலா சுன்னத்தா அப்படின்னு கேட்டிருந்தாரு தஹஜத் தொழுகை நஃபீலா சுன்னத்தா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நஃபீல்னா என்ன சுன்னத்துனா என்ன அப்படிங்கிறது நமக்கு முதல்ல தெரியணும் இந்த இரண்டு கேள்விக்கான பதில் தெரிஞ்சாலே அந்த ஒரு கேள்விக்கான பதில் தெரிஞ்சிடும் சரி அதற்கான பதில பார்ப்போம் சுண்ணத்து அப்படின்னா நபிசுல்லா அலைவாசல்லாம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே எதையெல்லாம் செய்து காட்டினார்களோ அவையெல்லாம் சுன்னத் அவைகளெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும் ஆனால் நஃபில் அப்படிங்கிறது அவர்கள் எதுவுமே செஞ்சு காட்டியிருக்க மாட்டாங்க ஆனால் நமக்கு அதற்கான அங்கீகாரத்தை வழங்கியிருப்பாங்க உதாரணத்துக்கு இப்போ நாம் வீட்டில் அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்துருக்கும் பொழுது இல்லை ஏதோ மனசில் ஏதோ தீய எண்ணங்கள் நிகழும் பொழுது நம்ம அதிலிருந்து வெளியே வரத்துக்காக இரண்டு ரக்காத்துகள் தொழுவோம் அப்படின்னு நினச்சி தொழுகிறோம் பார்த்தீங்களா அது நபீலான தொழுகை ஆனா நபிசல்லா அலைவாசல்ல அவர்கள் ஒரு தொழுகையை தொழுது காட்டிவிட்டு ஆனால் அதை வந்து கடமையாக்காமல் சென்றிருந்தாங்கிறது நபிசல் அலைவாசம் அவர்கள் தன்னுடைய தொழுது காட்டிய ஒரு தொழுகை ஆக அது சுண்ணத்தான தொழுகையாகும் இதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே உங்க கேள்விகளை பதிவிடுங்க அதுக்கான பதில்களை நாங்க இன்ஷால்லா வரக்கூடிய வீடியோகள்ல சொல்றோம் எனவே நபிசுல்லா அலைவசம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த சுண்ணத்துகளையும் நமக்கு அங்கீகாரம் வழங்கிய நஃபீல்களையும் சரியான முறையில் கடைபிடித்து நாளை சொர்க்கம் செல்லும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹத்துலா ஆக்கி அருள் புரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலாஹ் வரகாத்தஹூ